ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, வாழ்க்கையில் பல அடிகள் பட்டு கலங்கி நிற்கும் என் அன்பு மகளை பார்த்து பேசவே இன்று உன் அப்பா நான் வந்துள்ளேன். நீ ஏன் எல்லாம் உன் தலையில் வைத்துக் கொள்கின்றாய் தங்கமே? ஏன் உன் அப்பா நான் உன் வலிகளையும் பாரங்களையும் சுமக்க மாட்டேனா? நீ அழும்பொழுது என் மனம் துடிக்கின்ற துடிப்பை என்னால் எந்த வார்த்தைகளில் உன்னிடம் கூறுவது என்று தெரியவில்லை. உன்னுடைய வலிகளை நான் தாங்க மாட்டேனா? என் பிள்ளைகள் இப்படி விதியால் படும் அவஸ்தைகள் இன்று என் முன் கண் கலங்கி நீ நிற்கின்றாய் தங்கமே. ஆனால் உன் அப்பா நான் உன்னிடம் ஒன்றை சொல்கின்றேன் கேள். நீ நிச்சயமாக துவண்டு போக மாட்டாய். என்ன கஷ்டம் வந்தாலும் நிமிர்ந்து பறந்து மேலோங்கி நிற்பாய். கணவன் மனைவிக்குள் புரிதல் இல்லாமல் குடும்பத்தில் நிம்மதி இல்லாமல் இருக்கின்றாய். விட்டு கொடுத்து வாழ பழகு தங்கமே. உன்னையே உயிராக நினைக்கும் உறவை சின்ன பிரச்சனைகளுக்காக கண் கலங்க வைக்காதே தங்கமே. நீ எதிர்பார்க்கும் அன்பை கொடு, அதைவிட பல மடங்கு அன்பை நீ பெறுவாய். அன்பினால் வாழு, அன்பினால் அனைவரையும் வாழவே. என் அன்பான மகளே, உன்னிடம் ஒன்றை சொல்கின்றேன், நினைவில் வைத்துக்கொள். உன் தலைபாரம் என்று கணவன் தோளில் சாயாதே. நீ அவருக்கு பிடித்தால் மட்டுமே அவரது தோள் உனக்கு கிடைக்கும். அதனால் பெற்றோர்கள் மடி தேடி ஓடிவிடாதே. அவர்களின் மடி உன்னை தாங்காது தங்கமே. பாரம் அதிகம் என்று கருதுவார்கள். உன் பாரம் எல்லாம் என் பாரம். உன்னுடைய வலிகள் அனைத்தையும் உன் அப்பா காலடியில் போட்டுவிடு. மற்றதை நான் பார்த்து கொள்கின்றேன். இனி வரப்போகும் காலங்களில் தைரியத்துடனும் தன்னம்பிக்கையுடனும் முயற்சி செய்து கொண்டே இரு. உனக்கு நடக்கவிருக்கும் அனைத்தையும் நன்மையாக நான் நடத்தி தருகின்றேன். நீ விருப்பப்பட்ட வாழ்க்கையை வாழ நான் உனக்கு வழி செய்கின்றேன். ஒரு நாளும் துவண்டு விடாதே தங்கமே. நீ சந்தோஷமாக வாழ வேண்டும் என்பதுதான் உன் அப்பா எனது ஆசை. பெண்ணாக பிறந்து விட்டோமே என்று கலங்கி நிற்காதே. உன்னை நான் செதுக்குகின்றேன். யாரும் இல்லை என்ற எண்ணத்தை உனக்குள் நீ ஏற்படுத்திக் கொள்ளாதே. உனக்குள் நானும் எனக்குள் நீயும் இருக்கும் பொழுது அந்த எண்ணமே தவறாகி விடுகின்றது. சதா சர்வ காலமும் நான் உன்னுடன் தான் இருப்பேன்.
உனக்கென்ன கவலை? நான் இருக்கின்றேன் தங்கமே. உனது பயமெல்லாம் போய் உனக்கு தைரியம் கிடைக்கப் போகின்றது. நானே உனக்கு நிரந்தரம். இதனை மட்டும் உன்னுடைய ஞாபகத்தில் வைத்துக்கொள். நீ நிச்சயமாக உச்சத்தை அடைவாய். எனது ஆசியுடன் உனது எதிர்பார்ப்புகள் அனைத்தும் நடக்கும். வெற்றிகள் உனக்கு கிடைக்கும். மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கும். நம்பிக்கையுடன் இரு தங்கமே. உறவுகள் உன்னை பாராட்டும். பிள்ளைகள் உனக்கு பெருமை சேர்ப்பர். பொறுமையாக இரு தங்கமே. நான் எனது அதிசயத்தை உனது வாழ்க்கையில் நிகழ்த்துவேன். அனைத்தையும் ஜெயமாக்குவேன். ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.